உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் ரிஷபம் ராசியின் ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். ஏப்ரல் இருபத்தாறாம் தேதி ராகு கும்பராசிக்கும் கேது சிம்மராசிக்கும் மாறுகின்றனர். மே பதினொன்றாம் தேதி குரு பகவான் ரிஷபராசியை விட்டு மிதுன ராசிக்கு மாறுகிறார். இந்த ஆண்டு முழுவதும் வரவும் செலவும் சமமாகவே இருக்கும். பற்றாக்குறை ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறு இல்லை. இருப்பினும் சேமிப்பிற்கும் சாத்தியமில்லை. குடும்பத்தில் சுபச்செலவுகள் ஏற்படும். திருமண முயற்சிகளுக்கு மிகவும் ஏற்ற வருடம் இது. குரு சுக்கிரன் ஆகிய இருவரும் சிறந்த சுபபலம் பெற்று வலம் வருவதால் பலருக்கு சொந்த வீடு அமையும் பேரும் உள்ளது. செவ்வாயும் அனுகூலமாக இருப்பதால் வசதியான வீடாக அமையும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் நிலவும். இரவு நேரங்களில் வாகனம் ஓட்டுவதை தவிர்க்க வேண்டும். உத்தியோகம். கும்பராசியில் அமர்ந்துள்ள சனி பகவானுடன் ராகு இணைவதாலும் சுகஸ்தானத்துக்கு கேது மாறுவதாலும் பணிகளில் கவனமாக இருத்தல் வேண்டும். மேலதிகாரிகளுடன் சற்று எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வதும் அவசியம். கூடிய வரையில் சக ஊழியர்களின் குடும்ப பிரச்சனைகளில் தலையிட தலையிடாமல் விலகியிருப்பது தேவையற்ற பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்வதை தவிர்க்க முடியும். தொழில் வியாபாரம். மே பதினொன்றாம் தேதி குரு பகவான் தனஸ்தானத்திற்கு மாறுவதும் அனுகூலமாக உள்ளது. தொழில் மற்றும் வியாபார அபிவிருத்திக்கு அவசியமான நிதியுதவிகள் எளிதில் கிடைக்கும். அதே தருணத்தில் வர்த்தக அபிவிருத்தி சம்பந்தமாக வெளியூர் பயணங்களும் அலைச்சல்களும் ஓய்வில்லாத உழைப்பும் உடலில் அசதியை ஏற்படுத்தும். சந்தை நிலவரத்தில் போட்டிகள் கடுமையானதாக இருக்கும். சனி பகவான் மற்றும் ராகுவின் கூட்டணி இவ்வாண்டில் லாபத்தை பெற்றுத் தந்தாலும் அடிக்கடி குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க நேரிடும். கலைத்துறையினர் செல்வாக்கும் லாபமும் அதிகரிக்கும். ஏற்றுமதி இறக்குமதி துறை அன்பர்களுக்கு பிரபல வெளிநாட்டு நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் கையெழுத்தாகும். துணிந்து நீங்கள் முதலீடுகளில் ஈடுபடலாம். அரசியல் துறையினர் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி வரை சுக்கிரன் சுபபலம் பெற்று திகழ்கிறார். சனி பகவானும் ராகுவும் கூட உதவும் நிலையிலேயே நிலை கொண்டுள்ளார்கள். கட்சியில் உங்களுக்கு ஆதரவு பெருகும். மாணவ மாணவியர் இப்புத்தாண்டில் செப்டம்பர் பதினொன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை புதன் மற்றும் பிற கல்வி சம்பந்தப்பட்ட கிரகங்கள் அனுகூலமாக சஞ்சரிக்கின்றன. சில மாணவர்களுக்கு சகவாச தோஷம் ஏற்பட்டு படிப்பில் மனம் சிதறும். ஏற்கனவே வெளிநாடுகளில் உயர்கல்வி பயின்று வரும் மாணவியருக்கும் இவை பொருந்தும். விவசாயத்துறையினர் அடிப்படை வசதிகளுக்கு குறைவிருக்காது. விளைச்சலும் வருமானமும் உழைப்பிற்கேற்ப இருக்கும். ஆடு மாடுகள் அபிவிருத்தி அடையும். பழைய கடன்கள் நீடித்தாலும் அவற்றால் நெருக்கடி ஏற்படாது.
ஜூலை பதினெட்டாம் தேதியிலிருந்து உழைப்பு கடினமாகும். கால்நடைகளின் பராமரிப்பில் பணம் விரயமாகும். புதிய கடன்களை ஏற்க வேண்டி வரும். பெண்மணிகள் குடும்ப சூழ்நிலை திருப்திகரமாக உள்ளது. குடும்ப நிர்வாகத்திற்கு தேவையான அதே அளவிற்கு வருமானம் உயரும். சிறு சிறு வாக்குவாதங்களை தவிர குடும்பத்தில் அமைதி நிலவும். வேலை பார்க்கும் பெண்மணிகளுக்கு உழைப்பு கடினமாகும். புதிய வேலைக்கு முயற்சித்தால் வெற்றி கிடைக்கும். ஆயினும் கிடைக்கும் வேலையில் பூரண திருப்தி இருக்காது. பரிகாரம்: தினமும் கந்தசஷ்டி கவச பாராயணம் செய்வது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.